Periyazhvar Thirumozhi முதல் பத்து இரண்டாம் பதிகம் மூன்றாம் பாசுரம். பனைத்தோள் இளவாய்ச்சி பால் பாய்ந்த கொங்கை அனைத்தார உண்டு கிடந்த விப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளி தலைநின் இலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணனின் கணைக்கால்களின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது மூங்கில் போன்ற தோள்களை உடையவளும் இளமை பருவத்தை உடையவளுமான யசோதையாகிய என்னுடைய மார்பகங்களில் சொரிகின்ற பாலை மகிழ்ந்து அமுது செய்து, அதாவது உண்டு கிடக்கின்ற இந்த கண்ணபிரான் அவனுடைய கணைக்கால்களில் வெள்ளித்தண்டை அணிந்து கொண்டிருக்கிறான். அப்படி அந்த வெள்ளித்தண்டை பொருந்திய அந்த கணைக்கால்களின் அழகை அனைவரும் வந்து பாருங்கள் என்று அனைவரையும் கூப்பிட்டு காண்பிக்கிறாள் இந்த பாசுரத்தில்.